குரு கடாட்ச சித்திரஸ்து. உலக மக்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். குரு கடாட்ச சித்திரஸ்து. இந்த பதிவுல நம்ம மகர ராசி சனி பயிற்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த மகர ராசிக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்கும், என்னவெல்லாம் பண்ணும், இந்த சனியால் ஏற்படுகின்ற இது நாள் வரை ஏழரை சனி முடிய போகக்கூடிய ஒரு தருவாயில இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும், ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு இல்லையா, அதன் பொருட்டு இந்த பயிற்சி எப்படி இருக்கும். உண்மையாகவே இந்த பயிற்சி சிறப்பான ஒரு பயிற்சின்னு தான் சொல்லணும். மகர ராசிக்கு திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மேன்மை எல்லாமே இந்த பயிற்சியில இவங்களுக்கு வந்து சாதகமாக தான் அமையும், பாதகமா அமையக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. காரணம், மூணாம் இடம் வீரிய விஜய தைரியஸ்தானமான மீன ராசிக்கு இவர் வந்து பிரவேசமாகிறார். கூடவே அங்க சுக்கிரன், சூரியன், சந்திரன், புதன், ராகுவோட சேர்ந்து ஆறு கிரக கூட்டணியா தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த குருவோட வீடு, அந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் கேந்திரஸ்தானம் பெறும்போது இன்னும் மேலும் பலம் பெறும், நல்ல பலன் பெறும், நல்ல பலமான நல்ல பலன்களை தரும். அதன் பொருட்டு இந்த மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் நல்ல ஏற்றமும் மாற்றமும் நிதர்சனமான உண்மை அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப இவங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஐந்தாவது இடத்தை பார்க்கிறார். மூணாவது பார்வையா இவங்க ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். அடுத்தது ஒன்பதாம் இடத்தை ஏழாம் பார்வையா பார்க்கிறார். அடுத்தது 12ஆம் இடத்தை 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். இந்த பார்வையினுடைய அமைப்பு இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா அந்த இடத்த குரு வந்து இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அவர் வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. அடுத்தது உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை வந்து பார்க்கும்போது கூடவே புதனும் இருக்கும்போது அந்த பாதிப்பும் வந்து உங்களுக்கு பெருசா இருக்காது. ஒரு ரொம்ப தீய பலன் அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நடக்காது. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை வந்து பார்க்கும்போது வீரிய விஜய தைரிய வீரிய விஜய மூணாம் இடத்துல இருந்து மறைவிட ஸ்தானமாக இருக்க 12ஆம் இடம் அயன சயன சுக போஜ பயண போஜன பயணஸ்தானத்தை வந்து பார்க்கும்போது இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு தான் இந்த சாஸ்திரம், அந்த கிரக பயிற்சி அப்படின்ற ஒரு நிலையில இருக்கு.
இப்ப இது வந்து ஒரு பொதுவான பலன், ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு மாற்றம் தான் இந்த மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம். நல்ல ஏற்றமும் மாற்றமும் கண்டிப்பாக உண்டு. அடுத்ததாக இந்த மாணவ மாணவிகள், இந்த படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு ஒரு நல்ல கல்வித்திறன் மேம்படும். நல்ல ஒரு அற்புதமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய ஒரு நிலையில் தான் இந்த சனி பயிற்சி இருக்கு. ரொம்ப மேன்மையான தரும். அவங்க வந்து என்னன்னாக்கா இன்னும் அவங்க வந்து ஒரு ஆழ்ந்த ஒரு படிப்புல வந்து ஆழ்ந்து கவனத்தை செலுத்தும் போது அவங்களுக்கு அபரிதமான வளர்ச்சியை வந்து கல்வி பலம் அதிகரிக்கும். அடுத்ததாக விவசாயம். விவசாயத்துறையை சார்ந்த அத்தனை அன்பர்களுக்கும் இந்த சனி பயிற்சி நன்மையையும் மேன்மையும் தரும் என்பது நிதர்சனமான உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா வீரிய விஜய தைரியஸ்தானம் மூன்றாம் இடத்துல வந்து பயிற்சி ஆகும்போது அது வந்து ஒரு வகையில பூமி காரகனோட சொந்த வீடு அப்படின்றதுனாலையும் இது வந்து அவங்க பூமி மூலயமாக திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் மாற்றத்தையும் பெறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ஒருவேளை அவங்களுக்கு இந்த இருக்கக்கூடிய அந்த பூர்வீகம் இல்லை வாங்கின சொத்தை விற்று வேறு இடத்தில் மிக அதிகமான ஒரு பலனாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தை வாங்கக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகும். மேற்படி நல்ல ஒரு சிறப்பான ஒரு விஷயம்தான் இந்த விவசாயத்துறையில இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும். அடுத்தது உத்தியோகம். அரசு துறை, அரசு சார்ந்த துறை, தனியார் துறையில இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்கள், அதிகாரிகள், அதிகாரமிக்க பதவியில் இருப்பவர்களுக்கு இந்த சனி பயிற்சி என்ன செய்யும் அப்படின்னாக்கா ஏழரை சனி முடிஞ்சிருக்கு. இது ஒரு மிகுந்த மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும். திடீர் அதிர்ஷ்டம், வீடு கட்டும் யோகம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மேலும் குடும்பத்தில் பல பல நன்மைகளை நடைபெறக்கூடிய ஒரு சூழல் உண்டாகுதல், இது எல்லாமே இந்த சனி பயிற்சியில வந்து உங்களுக்கு ஒரு மாற்றாக அமையும். ரொம்ப ஏற்றமான ஒரு சனி பயிற்சின்னு தான் இந்த சனி பயிற்சியை நம்ம சொல்லணும். ரொம்ப சிறப்பா இருக்கு. அடுத்தது கலைஞர்கள். இந்த கலைஞர்களை பொறுத்தவரையிலும் சினிமா துறை, டிவி துறை, மீடியா துறை, மக்கள் தொடர்பு, மேலும் இன்ஜினியரிங் துறை சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிவான சனி பயிற்சின்னு தான் சொல்லணும். உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும். பல மேன்மைகளை பெற்று பலர் வந்து வெளிநாடு வாழ்க்கையும் வெளிநாடே போய் நிரந்தரமாக தங்கக்கூடிய ஒரு வாய்ப்பினும் பெறுவார்கள். மிகுந்த செல்வ வளம் மிக்கவர்களாக இந்த சனி பயிற்சி இவர்களை மாற்றும் என்பது நிதர்சனமான உண்மை. அடுத்தது அரசு. அதாவது அரசு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு விஷயம். அரசு, அரசியல், அரசியல்வாதிகள், அரசியல் துறையில் உயர் பதவியில் இருப்பவர்களுக்கு இது ஒரு சவாலான ஒரு விஷயம்தான். ஏன்னா இந்த சனி பயிற்சி மட்டும் மகர ராசிக்கு ஒரு சவாலான விஷயம்தான். இவங்க வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நேரடியா செய்ய முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்திடும்.
ஒரு அத கரணம் தப்பினால் மரணம் அப்படின்ற அமைப்புல ஒரு விஷயம் நம்ம சொன்னாலும் அது வந்து வேறு விதமாக அது பரவி அவர்களுக்கு வந்து பெயரை கெடுக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த சனி பயிற்சி ஏற்படும். அந்த ஒரு வார்த்தைகளையும் பேச்சிலையும் கவனமுடன் செயல்படும் போது இவங்களுக்கு இந்த சனி பயிற்சி மிகுந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். பொதுவா இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த ஒரு சனி பயிற்சி ஒரு மிக சிறந்த ஒரு பலன்களை தரும் என்பது நிதர்சனமான உண்மை. இவர்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு விதமான ஒரு பரிகாரம், எந்த கோவிலுக்கு போனால் இவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நிலையை தரும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த மகர ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வரன் அதிகாரியா இருப்பார். அவர் தான் ஆட்சி வீடு. இவர்களுக்கு இந்த சென்னை, அதாவது சென்னைக்கு அருகாமையில் உள்ள சிங்கப்பெருமாள் கோவில், சிங்க பெருமாள் கோவிலிருந்து உள்ள அனுமந்தபுரம் அப்படின்ற ஒரு ஊர்ல வீரபத்திர சுவாமி எழுந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். அந்த சுவாமியை சனிக்கிழமை காலை 9 மணிலிருந்து 10:30 மணிக்குள்ளாக ராகு காலத்தில் வழிபாடும் செய்யும் போது இந்த மகர ராசிக்கு அனைவருக்கும் நல்ல ஏற்றமும் மாற்றமும் வரும் என்பது நிதர்சனமான உண்மை. குருவருள் சித்திக்கட்டும். ஸ்ரீ குரவே நமஹ. குரு கடாட்ச சித்திரஸ்து.